இன்றைக்கி நாம் பீர்க்கங்காயை வச்சு ரொம்ப டேஸ்டியாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பீர்க்கங்காய் கிரேவி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். Hello friends, welcome to my lovable recipes. நான் இன்றைக்கி கிரேவி பண்ணுறதுக்காக 2 பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டுலையும் மேலே இருக்கக்கூடிய தொலியை வந்து நல்லா செதுக்கி எடுத்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஒரு அரை கிலோ இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2 பீர்க்கங்காலையும் இருக்கக்கூடிய தொலியை வந்து நல்லா செதுக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அரை கிலோவுக்கு வந்து நான் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பழுத்த தக்காளி எடுத்து அதையும் குட்டியாக வெட்டியிருக்கேன். பீர்க்கங்காயை பாருங்கள், நல்லா எடுத்து வச்சு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கிரேவி பண்ணிடலாம். அடுப்பில் வந்து கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கிடலாம். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் பெருசீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கிடலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிடலாம். வெங்காயம் வசங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா வசக்கிக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வசங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு வசங்கணும். இப்போ இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் கலந்துக்கிடலாம். அதோட பச்சை வாடை நல்லா போகிற அளவுக்கு. பச்சை வாடை நல்லா போனதுக்கு அப்புறமா இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிஞ்சு குலைவாக வெந்து வரணும். அந்தளவுக்கு வந்து இதை நல்லா வதக்கிக்கிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ வந்து நாம் வெட்டி வச்சுருக்கிற பீர்க்கங்காவை வந்து உள்ளே சேர்த்துக்கிடலாம். இப்போ இந்த பீர்க்கங்காவை வெங்காயம் தக்காளி கூட நல்லா கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தண்ணி எதுவுமே சேர்த்துற வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெயிலேயே பீர்க்கங்காவை வந்து ஒரு முக்கால் வேக்காடு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பீர்க்கங்காய் வந்து முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், 3/4 ஸ்பூன் வத்தத்தூள், இது எல்லாமே சேர்த்துட்டு இதை நல்லா காயில் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிடலாம். ஆல்ரெடி நம்ம வெங்காயத்துக்கு சேர்த்துட்டோம். இப்போது உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 நிமிஷம் கழித்து இப்போ நான் வந்து இதில் கெட்டியாக தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமாக நான் வந்து ஒரு 200 ml தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் பால் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் பசும்பால் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், கிரேவி நல்லா திக்காக இருக்கணும். இப்போ வந்து இது நல்லா கொதிச்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கிடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து எனக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருது சைட்லலாம். இப்போ இது சர்வ் பண்ணுறதுக்கு தயாராகிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்மளோட கிரேவி வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காக கிடச்சிருக்கு நமக்கு. பீர்க்கங்காய் வந்து நமக்கு சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு நீர் காய்கறி. நமக்கு வந்து கிடைக்கிற சமயத்தில் இந்த மாதிரி கிரேவியாக செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் இதில் தண்ணியே சேர்க்கலை, ஃபுல்லாக தேங்காய் பாலில் செஞ்சுருக்கிறதுனால இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான்வெஜ் கிரேவிலாம் தோற்று போயிடும், அந்தளவுக்கு ருசியாக இருக்கும். இதை வந்து நம்ம வெள்ளை சாதத்து கூட எல்லா டிஃபன் ஐட்டத்து கூட சர்வ் பண்ணலாம். அவ்வளோ பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். கட்டாயம் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.